சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவுடன் டிடிவி மற்றும் ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்த்த எடப்பாடி திடீர் பரபரப்பு. என்டிஏ கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக கூட்டணியில் சேர்ந்த டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் டெல்லி மேலிடத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த உத்தரவு என்டிஏ கூட்டணியில் இவர்களும் பார்த்தீங்கன்னா இருக்க உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதிமுகவுடன் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை மற்ற கட்சிகளையும் கூட்டணிக்கு அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பாக ஏற்கனவே அதிமுக வந்து உடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுகவில் இருந்து உடைந்தவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டாம், கூட்டணியில் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவர்கள் சொன்னதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, இந்த 2026 தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்றால் மட்டும்தான் 5 ஆண்டு காலங்கள் ஆட்சியில் இருக்க முடியும். ஏற்கனவே திமுக வந்து தொடர்ந்து ஆட்சியை கைப்பற்றிட்டு வர்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெறக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று கட்சியை வலுப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கியிருக்கிறார். அதாவது கட்சியில் ஒன்று சேர்க்க முடியாது, அதாவது ஓபிஎஸ்ஐ ஒன்று சேர்க்க முடியாது, டிடிவி தினகரனை ஒன்று சேர்க்க முடியாது, ஆனால் கூட்டணியில் வேண்டுமென்றால் சேர்த்துக்கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சம்மதம் தெரிவித்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுவும் டெல்லி மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவின் காரணமாக தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாஜக மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய கட்சிகளை தேடி சென்று கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் திரும்பி இருக்கிறது அதிமுக, தவெக பக்கம் திரும்பி இருக்கிறது. குறிப்பாக தவெக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா தவெக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழைப்புகள் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய் அவர்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிவிப்பும் அறிவிக்கவில்லை. ஆனால் அதிமுக அதாவது பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, பாஜக கூட்டணி வகித்திருக்கக்கூடிய எந்த கட்சியுடனும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடில் தான் இருந்துட்டு வராரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் விஜய் அவர்களும் வந்தால், என்டிஏ கூட்டணியில் விஜய் அவர்களும் வந்தால் டெஃபினெட்லி பார்த்தீங்கன்னா அதிமுக வின், ஓகேங்களா? எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கும் துணை முதல்வர் பதவி கிடைக்கும். ஆனால் தனித்து போட்டியிட்டால் அப்படி பல இடங்களில் விஜய் அவர்கள் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான் இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு செல்வாரா இல்லை தனித்தே போட்டியிட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியில் சேர்த்தது மிகப்பெரிய ஒரு பலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.